இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை வந்து 5000 ரூபா. வீடு வந்து எந்த ஏரியாவில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். படங்காடின்ற ஏரியா. வாடகை வந்து 5000 ரூபா வரும். ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு. அட்வான்ஸ் வந்து 25,000 ரூபா வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 4000 ரூபா வரும். வீடு வந்து முதல் மாடி. 5000 ரூபா வாடகை.